அடி பல்லாங்குழியாடு பாடி
பன்னாங்குழி வாடி
வேமா வேமா இழுத்து வேமா இழுத்து வானே.
சின்ன சின்ன சீதா சேர்த்து வச்சே சின்ன பொட்டு செத்துக்காரா சேதாரையா செவத்த மச்சான தீயிலே செவத்தே மச்சான தீயிலே
வேமா வேமா இழுத்து வே மாப்பிள்ளை இழுத்து விடுறேன் லவக்குண்டு.
டேய் வேகமா போட்டாச்சுல, இப்ப இழுத்து போனா அதான் ஆட முடியலடா.
ஏய் வாரி விட்டுறாமடா.
பல்லாங்குழி அணியும் காட்டு
அடி பன்னாங்குழி ஆடவாடி.
சாமி வந்து சாமியை கும்பிட்டு சாமியை கும்பிட்டு வாங்க. அப்படியே உட்காருங்க ஐயா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் ஆட்டம்லாம் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, கரண்ட் கம்பியை பிடிச்சுக்கிட்டு ஆல்ரவுண்டுக்காரன் தொங்க போறான்.
டேய் என்ன நீங்க ரெண்டே சந்தோஷமா இருக்கிறது, அவன் தொங்கணுமா கரடி கம்பியில?
சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன சந்தோஷமா இருக்க போற ரெண்டு பேரும்?
சந்தோஷமாவா? நீ சும்மா இருடா, ஏற்கனவே அடிச்சு உடச்சதெல்லாம். ஆ கிளப்புமா மாப்பிள்ள? எதுல விட்டேன்? என் வாய் மயிரில் விடுறதுலே இரு. ஆமா ஐயா, இதை விட்டு எல்லாரும் தயவு செய்து போயிருங்க. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற ரதியே, இந்த கலமாசது ராயி, அந்த கலாய் ராயி. சிவகாசி ரதியே ரதியே, இந்த கலமாசது ராயி, இந்த கலாய் ராயி. போட்டிலா வாங்கிட்டு வாமா. எத்தனை போட்டீங்க? காசு கொடுத்து வாங்கியிருக்க சும்மாவா? ஆகவே ஐயா வேட்டு போடுற ஐயா, உன் வேட்டுல தண்ணியை தூக்கி அந்த ஊத்திக்கிறவன்.
முருகன் முருகன் வரும்போது போடுங்கப்பா.
எல்லாரும் அப்படியே உட்காந்து அந்த வேட்டோட சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு வாங்களே. சாமி கும்பிடுறவங்க சீக்கிரமா கும்பிடுங்க நல்லபடியா. ஆமா, எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும் காலையில.
சரி.
ஆமா அப்படின்னு நினைச்சு கும்பிடுங்க. அப்படியே எல்லாரும் உட்கார்ந்தே பாருங்க. இந்த ஜூஸ் குடிக்கிற பிள்ளையெல்லாம் ஜூஸை குடிச்சு முடிச்சிருங்க. ஆமா, யாரும் எந்திரிச்சு வராதீங்கன்னு சொல்லிட்டானே. கொஞ்சம் இந்த பின் முன்னாடி உட்காந்துருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துக்கோங்க தயவு செய்து.
பாம்பு பாம்பு பற ஏ பாம்பு பறந்து வர்றாங்க.
நீ உட்காராத, நீ உட்காராத, உன் வாயில என்னை கொண்டாந்து விட்டுறேன். நாகர்படி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
மேலிருக்கும் நல்ல மாமே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு மாமே, ஆடு மாமே விளையாடு மாமே.
கைதட்டு கைதட்டு கைதட்டுங்க கைதட்டு கைதட்டு.
அட்ரா
அடிக்கடே விடாதீங்கண்ணே, ஆச்சு கொள்ளுங்கடே. நான் கூட பயந்துட்டேன் உண்மையால பாம்புன்னு.
அட்ரா அட்ரா. ஏண்டா வயிற்றுக்கு பொழப்புக்கெல்லாம் எப்படி எல்லாம் விளைஞ்சிருக்கீங்க? டேய், நானே உண்மையை நம்பிட்டேன்.
நான் வேற நம்பிட்டேன்
ஏ குத்து குத்துறா. ஆட ச ஆட சண்டால.
டீசல் தரேன் கொளுத்தி விடா. இவங்கெல்லாம் ஏன் எந்திரிச்சு வர்றாங்க?
பாம்புனா அப்புறம் பயப்பட மாட்டாங்களா? எனக்கு வேற உள்ள பயமா இருந்துச்சு. நிக்கிறதுக்கே இல்ல உள்ள கேள்விப்பட்டிருக்கேன் ரெண்டு தடவை வேற.
உள்ள என்ன பயமா தான் இருக்கும்.
ஆல்ரெடி டீசல் ஊத்தி எரிச்ச மாதிரி தான் இருக்கு அந்த முகாரம். எடுத்துட்டு போங்க, கோவப்படாதீங்க, போங்க.
நீங்க அஜித்குமார் மாதிரியே பாருங்க, என்னையெல்லாம் டீசல் ஊத்தி கொளுத்த மாதிரி தான் இருக்கு.
ஆமா எடுத்துட்டு போங்க, கோவப்படாதீங்க.
போறோம் இந்திரா இங்க வாங்க. உங்களை பார்த்தோனையே
சொல்லுங்க எப்படி இருக்கு?
நான் ஒண்ணுமே பண்ணலனே, பண்ண சொன்னதெல்லாம் வாணியக்குடி சரவணே. அவரை பாருங்க, போட்டோ எடுத்தீங்களா?
ஆமா
பாத்தீங்களா ஊரை ஏமாத்தி எப்படி நான் சம்பாதிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கங்க. இப்படித்தான் எல்லாரும் நடத்துறோம்.
அது
சரி, உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு.
எப்படிங்க?
காதல்னா சாதாரண காதல் இல்ல, எனக்கு இழப்புண்டாகுது.
என்ன மாதிரி காதல்?
நீங்க
நீ பாதி நான் பாதி கண்ணே.
இருக்கா இருக்கா?
அதுலே யாரு எங்க அண்ணி வச்சிருப்பாங்க, சும்மா வாங்கிக்கோங்க. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகிலே இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே இங்கு நான் இல்லையே உயிர் நீ. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகிலே இன்றி தூங்காது கண்ணே. வானப்பறவை பாட நினைத்தான் வாசம் பிறக்கும் நேரந்தாங்கள். வானப்பறவை பாட நினைத்தான் கையில் விழுந்த பருவ பாக்கள். மஞ்சள் மணக்கும் என் நெத்தி வைத்த பொட்டு போடு அந்த நேரம் உன்னாலே என்ன சிரிக்கும் என் முத்து மணி ரத்தினத்தை அணி இழுக்கும் கண்ணேவா சுகமானது கொஞ்சம்
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகிலே தூங்காது கண்ணே.
எனது விழியில்
தூசி விழுந்தால்
உனது விழியோ
கலங்கி விடுமே,
இரவில் கூட
தேயும் விரல்தான்
இரவில் வரைக்கும் தொடங்கி வருமே. சொர்க்கம் இருக்கு என் பொன்னுலகில் பக்கம் தேடி பார்க்க நேருக்கு
அநேவா
மன்னவனும் வந்து உலகம் தந்தவன் தான் கண்ணே சூடானது கொஞ்சம்
அநேவா அதன் சுவையானது.
உயிரே
நீ பாதி நான் பாதி கண்ணே, நீ தூங்காது கண்ணே,
அருகில் உயிர்
நீ பாதி நான் பாதி கண்ணே, நீ ஏறி தூங்காது.
அருகில்
நீங்க போயிட்டு உங்க அண்ணனை கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
அண்ணனை கூப்பிடுவாங்க.
Bye, see you. காதல் காதலில் என்றால் சாதல் இருக்காங்க. எதை வேணாலும் நம்பு, பெண்களை மட்டும் நம்பாதேன்னு சொல்லியிருக்காங்க. பெண்களை கண்டால் கண்களை மூடும் சங்கத்தின் தலைமை
ம் சரி, எங்க நம்ப வச்சு கழுத்த திட்டியடா பெரிய.
யாரு? நான் மட்டுமா? உலகத்துல எல்லாருமே அப்படித்தான். எதையுமே நம்பக்கூடாது.
ஹலோ ஹலோ
நம்பிக்கை என்பது ஒரு வாழ்க்கையில ஒரு பகுதி, அவ்வளவுதான்.
ஹலோ ஹலோ
இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பதற்கிணங்க சிறப்பான முறையில் நாரத உலகின் சூப்பர் ஸ்டார் அருமையன் முத்தப்பா அவர்களின் பாடலாக இங்கே சிறந்த முறையில்
ஹலோ, உங்களுக்கு கேக்குதா? எங்களுக்கு கேட்கவே மாட்டேங்குது சுத்தமா.
கண்ண திறந்தா ஒளியிலே காலை எடுத்தா நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, இப்போ மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஒளியிலே கையெடுத்தான் நடவல்லே,
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இப்போ மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ண திறந்தா காலை
ஒளியிலே நடவல்லே,
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. உன்னை நினைச்சு வாழ்ந்தேன் நான் உள்ள நோகுதழுகிறேன்.
உன்னை நினைச்சி வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே நான் உள்ள நோய கண்டா என்று சொன்னதெல்லாம் இல்லையா? காதல் காதில் ஒரு சொல்லையா? திறந்தா ஒளியிலே
நடவல்லே
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே, இந்த மண்ணாக்களுக்கு மறந்து போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னாலே, அந்த கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னாலே, அந்த கடுப்பு வந்தது பின்னாலே. ஜாதி மதம் பார்த்து நானும் பழகினே,
மதம் பார்த்து நானும் பழகினே.
அவ சங்கதியும் எனக்கு இன்னும் புரியலே. திறந்தா அந்த காலை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே, மண்ணாத்த மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஒளியிலே நடவல்லே
ஊருக்கெல்லாம் கேட்கவானா இந்த பாட்டு பாடுறேன்,
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டு பாடுவேன்.
ஊருக்கெல்லாம் கேட்கவானா இந்த பாட்டு பாடுறேன். உனக்கு மட்டும் அடியே எனக்கு மட்டும் கேட்டா போதும் நீ இந்த உண்மையை உணர்ந்தா போதும். எங்கு சென்றாய், எங்கு சென்றாய், எங்கு சென்றாய்? கண்ணால் தவிக்கிறீங்க காணாம துடிக்கிறீங்க, கண்ணால் தவிக்கிறீங்க காணாம துடிக்கிறீங்க, கண்ணே எங்கு சென்றாய்? ஊருக்குள்ள என்ன பத்தி என்ன பேச்சு, நீ இல்லாம போனாங்க நின்னு போகும் மூச்சு. ஊருக்குள்ள என்ன பத்தி என்ன பேச்சு, நீ இல்லாம போனாங்க நின்னு போகும் மூச்சு. கண்ணம்மா பேச்சு காத்தோடு நான் போச்சு, கண்ணம்மா பேச்சு காத்தோடு நான் போச்சு. காத்திருக்க காத்திருப்பேன் கடைசி வரை காத்திருப்பேன். உள்ளமே உனக்குத்தான், உயிரே
உனக்குத்தான்,
உள்ளமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரித்தால் உலகம் என்ன, அன்னைக்கும் நினைக்கும் என்னைக்கும் உலகம் என்ன. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழ்வேன், இல்லையே மண்ணோடு
நான் சேருவேன்.
எல்லாம் ஒளியுமே அதை
நான் வந்தேன்.
உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
நான் கரண்டி மறைஞ்சு போச்சு ஆசை.
மண்ணாக்கரண்டி மறைஞ்சு போச்சு ஆசையே.